வணக்கம், நான் வாழ்வியல் மருத்துவர் Uma Venkatachalam, சென்னையிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் வந்து முகப்பரு. முகப்பருனால கஷ்டப்படுறவங்க அது எதனால் வருது, எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற சப்ஜெக்ட் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிமைண்டர், உடலே உன்னை ஆராதிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நாள் பயிற்சி முகாம் பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கோம். மார்ச் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி காத்தால 9:30லேருந்து 4 மணி வரைக்கும் சென்னையில் நடக்கிறது. அதுக்குண்டான ரெஜிஸ்ட்ரேஷன், அதாவது நீங்கள் கம்ப்ளீட்டாக பணம் கட்டி ரெஜிஸ்டர் பண்ணிக்கிற டேட் வந்து மார்ச் 12ஓடு முடிகிறது, செவ்வாய்க்கிழமை. இன்னும் 2 நாள் டைம் இருக்குது. ஒரு வேளை பண்ணணும்னு நினச்சி மறந்து போனவங்களுக்காக ரிமைண்ட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் அடுத்த வருஷம் பண்ணுவேன். வருஷத்துக்கு ஒரு முறை தான் செய்கிறது, அடுத்த வருஷம் தான் இதை பண்ணுவேன். ஸோ இப்போது வந்து இந்த முகப்பருங்கிறது வயதுக்கு வந்தவுடனே ஆணுக்கோ பெண்ணுக்கோ ஏற்படுவது, பெரும்பாலான சமயங்களில் அப்போ தான் ஏற்படுறது. இது என்ன அப்படின்னாக்க, வயதுக்கு வருதல் அப்படிங்கிறது பூப்படைதல்னு சொல்கிறோம். அது ரொம்ப முக்கியமான ஒரு தருணம். உடல் ரீதியாக மாற்றங்களை ஏற்படுத்தும் போது முதன் முதலாக அந்த பையனும் அந்த பொண்ணும் ஆப்போசிட் செக்ஸ் பர்சன், அதாவது பெண் வந்து தன்னை இன்னொரு ஆண் கவனிப்பதையோ இல்லை ஒரு ஆண் வந்து தன்னை இன்னொரு பெண் கவனிக்கிறாள் அப்படிங்கிறதையோ முதல் முதலாக கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த கவனிக்க ஆரம்பிக்கிற போது தன்னை பற்றிய தாழ்வு மனப்பான்மை ஏதாவது ஒரு காரணத்தினால வந்து ஐயோ அவங்க பார்க்குறாங்களே அப்படின்னு ஷையிங் அவே, அதாவது மறைக்கிறது, தன்னோட பற்றிய அபிப்பிராயத்துல ஏதோ ஒரு விதத்துல தாழ்வு மனப்பான்மை வந்ததும் தன்னை வந்து மற்றவங்கள்ட்ட ஒதுங்கி மறைந்து அப்படி இருக்கிறத போது அவங்களுக்கு பிம்பிள் வருது. இதுதான் மனநிலையில. ஸோ அந்த ரெண்டு விஷயம் பண்ணலாம். பெற்றவங்க, அவர் க்ளோஸாக இருக்க அக்கா அந்த மாதிரி இருக்கவங்க வந்து இது ஒரு இயற்கையான ஒரு செயல். அது வந்து ஒரு மரமோ செடியோ எப்படி பூ பெய்து அதுலேருந்து காய் கனி அந்த விதை வருவதோ அது போல ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ அவங்க அடுத்த வாழ்க்கையில அடுத்த குழந்தை பேரு அப்படிங்கிறத நோக்கி அடுத்த சந்ததியை உருவாக்கக்கூடிய தருணத்துக்கு மிக முக்கியமான ஒரு பேஸ் அது அப்படிங்கிறத புரிய வைக்கலாம் மனோ ரீதியாக. அதனால இது ரொம்ப அழகான ஒரு விஷயம், சந்ததிகளை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை நல்ல விதமாக பாசிட்டிவாக பார்க்கணுங்கிறத புரிய வைக்கலாம். அது அப்படிதான், அது சந்ததியை உருவாக்கக்கூடிய முதல் தளம் அது. அது நீ ரெடி ஆயிட்ட நம்ம சந்ததியை உருவாக்குறதுக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய பேரு. அதனால ஒரு நம்ம குடும்பத்தின் பண்டைய பொருட்களை நம்ம வந்து அந்த காலத்து பொருள்லாம் நம்ம பத்திரப்படுத்தி வச்சு பாட்டி காலத்துது அப்படிலாம் வச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இது நம்ம சந்ததியை கிரியேட் பண்ணுறது. அதுக்கு உண்டான எஃபிஷியன்ட் பர்சனாக நீ ஆயிட்ட அப்படிங்கிறத சொல்லலாம். உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள் இன்னைக்கு யூடியூப்லலாம் நிறைய வந்துடுது. அது என்ன மாதிரி அந்த யூட்ரஸோட இன்னர் லைனிங் வந்து சாஃப்ட் பெட் ஆகுது குழந்தைய தாங்கிக்கிறதுக்கு. அந்த முட்டையோ அந்த ஸ்பெர்ம், ஆணின் முட்டையோ விந்தோ இல்லை பெண்ணின் முட்டையோ அதை சரிவிகிதத்தில் உருவாகிறது அப்படிங்கிறதும், அந்த உருவான முட்டை குழந்தையாக மாறாத போது, கருவாக மாறாத போது அதை உடைந்து வெளியே அந்த கழிவு வெளியிலே நீக்குவது தான் ஒரு பெண்ணுக்கு பீரியட்ஸாக வருது.
ஒரு ஆணுக்கு அந்த விந்து வந்து ஹார்மோனல் டிஃப்ரென்ஸ்னால அந்த ஏர்லி ஸ்டேஜஸ்ல அதிகமாக விந்து வெளியே வரும். அது அவனுக்கு நேரங்காலம் அது எப்படி மேனேஜ் பண்ணுறதுன்னு தெரியாமல், நேரங்காலம் தெரியாமல் வரும்போது ஸ்கூல்ல எல்லாம் அவங்க ஒரு ஒரு தன்னை பற்றி ஐயோ இப்போ போய் வெளியில் வந்துடுச்சு, இது எப்படி சொல்கிறது, வாத்தியார்ட்ட சொல்ல முடியாது, பாத்ரூம் போக முடியாது அப்படின்னு ஏதாவது ஒரு ஏடாகூடமான சூழ்நிலை இருப்பாங்க. இதையும் அவங்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியது ஒரு வீட்டில் இருக்க பெரியவங்க யாராவது பொறுப்பெடுத்துட்டு, இல்லைன்னா ஒரு நல்ல கவுன்சிலர் மாதிரி இருக்கவங்கள்ட்டயோ ஏதாவது ஒரு ஹெல்ப் எடுத்துக்கோங்களேன், யாரோ ஒருத்தரோட ஹெல்ப் எடுத்துட்டு அதை சொல்ல ஒரு கிளினிக்கல் அட்வைஸ் அப்படிங்கிறத சொல்றது பண்ணிக்கணும் கண்டிப்பாக. இந்த ஷையிங் அவே அப்படிங்கிறது தன்னை பற்றி முத இது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். தன்னை பற்றின முதல் பெண்மைக்கான இல்லை ஆண்மைக்கான அபிப்பிராயத்தை தவறாக தன்னை பற்றி அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. தன்னை பற்றின ஒரு உயர்ந்த மனசை நினச்சிக்காம தவறான மனசாக நினச்சிக்கும் போது அவங்க உடலோட மொத்த அமைப்புமே தவறாக போயிடுது. ஸோ அவங்களோட அப்சார்ப்ஷன் கெப்பாசிட்டி குறைஞ்சிடும். அந்த எமோஷன்னால அவங்க நல்ல நியூட்ரிஷஸாக சாப்பிட்றதால நியூட்ரிஷனை அப்சார்ப் பண்ணிக்கிற எபிலிட்டியை வயிறு இழந்துடுது. அந்த அப்சார்ப்ஷனை நியூட்ரிஷனை அப்சார்ப் பண்ணிக்க முடியாத போது நீங்கள் சத்தான உணவு கொடுத்தாலும் அது உள்வாங்கி உறிஞ்சு கொள்ளக்கூடிய தன்மை தான் அப்சார்ப்ஷன். அது இல்லாத போது அதனால ஏற்படக்கூடிய டிஃபெக்ட்ஸ், அதாவது டிஃபிஷியன்சி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். பரு வந்தால் யாருக்குமே தம் முகத்தை தானே பார்க்க பிடிக்காது. ஐயோ இப்படி வந்துருச்சு இப்படி வந்துருச்சேன்னு நினைப்பாங்க. முதல்ல முக்கியமான விஷயம், அதுக்கு கீழே செபாஷியஸ் கிளாண்ட் இருக்குது, அதனால எண்ணெய் சுரக்குது, அது வெளியில வருது, அதெல்லாம் இருக்கட்டும். இதெல்லாம் நிறைய அறிவு பார்த்தாச்சு. அதனால என்ன பிரயோஜனம்? நம்ம அந்த அறிவுலாம் வச்சிருந்தோம். ஒரே ஒரு விஷயம், கண்டிப்பாக முகத்தில் அனாவசியமாக கை வைக்காதீங்க. அனாவசியமாக இல்லை, அவசியமாக கூட கை வைக்காதீங்க. குளிக்கும் போதோ இல்லை முகம் கழுவும் போது முகத்தை தொட தவிர வேற நேரத்தில் முகத்தை தொடவே தொடாதீங்க. அப்படி தொட்டு இதை கிள்ளினதுனால பள்ளங்கள் வந்து அம்மா தழும்பு மாதிரி ஆகிடும். அந்த அம்மா தழும்பு மாதிரி இருக்கிறது அப்படிங்கிறது என்னன்னா, ஏற்கனவே நான் காயப்பட்டிருக்கேன். உங்கள் ஸ்கின் என்ன சொல்லுதுன்னா, ஏற்கனவே நான் காயப்பட்டிருக்கேன், இந்த காயப்பட்டதுக்கு மேலே நீ வேற கிள்ளி அதை இன்னும் அதிக காயப்படுத்துற அப்படின்ன உடனே அந்த இடத்துல தவிர மேற்படி இந்த பிரச்சனை உள்ள வரைக்கும் வரக்கூடாது அப்படிங்கிறதுனால அந்த ஸ்கின் வந்து தன்னைத்தானே சுற்றி ஒரு வட்டமாக ஒரு ஓவல் ஷேப்பில் அந்த மாதிரி ஒரு அரண் அமைத்துக் கொள்கிறது. உள்ள அளவில் உள்ள வந்து தன்னைத்தானே அரண் அமைச்ச உடனே அது கிரேட்டர்ஸ், அதாவது இந்த பள்ளங்கள் அப்படிங்கிறது உருவாகிறது. இந்த பள்ளம் மாதிரி இருக்கிறத இப்படி அப்படிமா சதை வந்து இந்த நெய்தல் பண்றாங்களே, துணி நெய்கிறாங்களே, அது போல இந்த குறுக்காகவும் நெடுக்காகவும் தோல் வந்து நெய்தல் வேலையை செய்தால்தான் அந்த பள்ளங்கள் போகும். அந்த நெய்தல் வேலைக்கு எது முக்கியமான காரணம் அப்படின்னாக்க, உடலுக்கு நம்ம சாப்பிட்ற சத்துக்கள் நல்லபடியாக உள்வாங்கி இருக்க வேண்டும். அதுதான் ஏற்கனவே பிரச்சனை ஆயிடுத்தே. தன்னை பத்தி தாழ்வு மனப்பான்மை வந்த உடனே அந்த அப்சார்ப்ஷன் குறைஞ்சு போயிடுது. ஏன்னா எமோஷனல் டிஃபிஷியன்சி, எமோஷனல் லேக் இருக்கிறதுனால அது வந்து அப்சார்ப்ஷனை பாதிக்கும். வயிறு அப்படிங்கிறது நம்ம எமோஷனல் விபாக்கம் அப்படின்னு சமஸ்கிருதத்தில் சொல்றாங்க. உள்ளுக்குள்ள ஒரு குக்கிங் நடக்கிறது.
அது வந்து நம்ம சாப்பிட்ட பொருளோட குக்கிங்கும் நடக்கிறது, நம்ம எமோஷனல் குக்கிங்கும் அங்கே தான் நடக்கிறது. அதனால தான் நம்ம எமோஷனலாக டிஸ்டர்ப் ஆகிற போது சில பேர் அதிகமாக சாப்பிடுவாங்க, சில பேர் சாப்பிடவே மாட்டாங்க, சாப்பாடு மேலே கோச்சின்னு போயிடுவாங்க. சில பேருக்கு நிறையா தரம் டாய்லெட் போகிற மாதிரி ஆகிடும், சில பேருக்கு நான் டாய்லெட்டே போகாது. இந்த அப்டாமினல் கேவிட்டி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் ஆயுர்வேதத்தில் ரொம்ப சொல்லக்கூடியது. எதுக்கு எடுத்தாலுமே செரிமானம் சரியாக இருக்கணும், மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்குற ஒரு விஷயம். எல்லா விதமான பண்டைய கால முறைப்படி, பாரம்பரிய முறைப்படி நடத்தக்கூடிய மருத்துவ முறை எல்லாமே செரிமானம் எப்படி இருக்குங்கிறது ரொம்ப பார்ப்போம். செரிமானம் செரித்து அப்சார்ப்ஷன் நல்லபடியாக உறிஞ்சு அதுக்கப்புறம் தேவையற்ற விஷயங்களை எலிமினேட் பண்ணுறதுங்கிறது கம்ப்ளீட்டாக டைஜஸ்டிவ் ட்ராக்ட். அது சரியாக இருந்தால்தான் நம்ம வந்து உடலும் ஸ்கின்னு எல்லாமே சுத்தமாக இருக்கும். பரு போகிறதுக்கு மேலோட அப்ளை பண்ணுறதோ பொடுகு போகிறதுக்கு மேலோட அப்ளை பண்ணுறதோ மட்டுமே உங்களுக்கு தீர்வாகாது. உள்ளுக்குள்ளே இருக்க அப்சார்ப்ஷன் சரியாக இருந்தால் அனாவசியமாக எண்ணெய் வந்து இந்த செபேஷியஸ் கிளாண்டில் செக்ரேட் ஆகாது. அது எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத பிரேக் பண்ணிட்டு வெளியில் வரணும் அப்படிங்கிறத பார்க்கறது. அதனால தான் எண்ணெய் வழியிற முகம், எண்ணெய் வழியிற முகம்னு சொல்கிறாங்களே, ஏன் எண்ணெய் வழியிறது அப்படிங்கிற காரணத்துக்குள்ளே போனால் சரியாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், கடலை பருப்பு சம்மந்தப்பட்ட, கடலை மாவு சம்மந்தப்பட்ட விஷயத்தை அவாய்ட் பண்ணுறது ஒன்று. ரெண்டாவது, கொஞ்சம் வார்மான ஃபுட்டாகவே சாப்பிட்றது. கொஞ்சம் வெது வெதுன்னு சூடாக இருக்கிற பொருளாகவே நீங்கள் சாப்பிட்றது உங்களுக்கு பலன் கொடுக்கும். தண்ணி கூட வாமா வெது வெதுன்னு சூட்டில் சீரகம் இல்லைன்னா ஓமம் ஒரு டம்ளருக்கு ஒரு சிட்டிகை, அரை சிட்டிகை கூட போதும். அந்த அளவு இருக்கிறத வெது வெது சூட்டில் குடிக்கிற பழக்கம் உங்களுக்கு ரொம்ப நல்லது கொடுக்கும். மூணாவதா விஷயம், மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கணும். மலச்சிக்கலுக்கு உண்டான புள்ளியாக இந்த இடத்த சொல்லியிருக்கேன். அந்த இடத்த 30 முறை அழுத்துறது அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். இதை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுக்கோங்க. அதை தவிர உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம், கை இப்படி பாருங்க, அக்குப்ரெஷர் பாயிண்ட்ல சொல்றேன். இப்படி வந்து இந்த கட்டை விரலும் இண்டெக்ஸ் ஃபிங்கரும் இருக்கிற இடத்துல இந்த ஜாயினிங், இந்த வெப் அப்படின்னு சொல்லுவோம், அதுலேருந்து 1 இன்ச் கீழே வாங்க. இப்படி நான் கையை புறங்கையை வச்சேன்னா இங்கேருந்து இப்படி இருக்கு, நான் இப்படி திருப்பிக்கிறேன். ஸோ எனக்கு இப்படி இங்கே இருக்கு புள்ளி. இந்த ஜாயினிங் இடத்துலேருந்து நான் இந்த ஆள்காட்டி விரலோட முதல் கூட இங்கே ஜாயினிங் இடத்துல வச்சா இது போய் மாற்ற இடம் 1 இன்ச்சு. இந்த புள்ளியை 30 முறை ப்ரெஸ் பண்ணலாம். எந்த கையில் வேணால் ப்ரெஸ் பண்ணலாம். தினம் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு மலச்சிக்கலும் இருக்காது, ஸ்கின்னுக்கும் அது ரொம்ப நல்லது, வயிற்றுக்கும் ரொம்ப நல்லது. இது செய்துட்டு வரலாம். அதை தவிர உண்மையாகவே இது நல்லா காம்ப்ளெக்ஸாக இருக்கீங்க, ஸ்கின்னு கிளியரவே ஆகலைனாக்க மலர் மருத்துவத்தில் கண்டிப்பாக காம்பினேஷனுக்கு 3லேருந்து 4 மாதம் ஆகும் கிளியர் ஆகிறதுக்கு, கண்டிப்பாக கிளியர் ஆகலாம். ஸ்கின்னு பள்ளமாக இருந்தால் பள்ளம் போகுவதற்கு மருத்துவம் இல்லை, ஆனால் உங்களோட உள்ளே இருக்கிற அப்சார்ப்ஷன் சரியாகிறதுக்கு நாடி பார்த்து தொடு சிகிச்சை மூலமாக சரி பண்ண முடியுது. ஸோ அப்சார்ப்ஷன் சரியாக இருக்குது. தேவைப்பட்டவங்க வந்து பண்ணிக்கலாம். என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9841025531. இது சென்னையில் இருக்குது. காலையில் 10லேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும், திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும். மத்தியானம் ஒரு 1/2 an hour phone எடுக்க மாட்டோம், அது லஞ்ச் பிரேக். அதனால 10லேருந்து 5 மணி இந்திய நேரப்படி கூப்பிட்டா கண்டிப்பாக எடுப்போம். நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து பார்க்கலாம். மீண்டும் ஒரு முறை வேற ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுவது வாழ்வியல் மருத்துவர் Uma Venkatachalam ஃப்ரம் சென்னை. நன்றி. Stay happy, stay healthy.